அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திருப்பூரில் எடப்பாடியின் பிரச்சார வாகனத்தை மறித்த அதிமுகவின் தொண்டர்கள். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் 3 நாட்களாக எடப்பாடி பழனிச்சாமி தனது தேர்தல் பரப்புரைகளை மேற்கொண்டு வருகிறார். கோயம்புத்தூரில் மக்களை கூட்டுவதற்காக எடப்பாடி பழனிச்சாமி சில்வர் குடம், புடவை போன்றவற்றை பரிசாக அளித்து பெண்களை கூட்டி வருகிறார்கள் அதிமுகவினர் என எடப்பாடி பழனிசாமியின் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வின் பொழுது குடத்திற்காகவும் புடவைக்காகவும் பெண்கள், ஆண்கள் என அனைவரும் மோதிக்கொண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருந்தது. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் எடப்பாடி பழனிச்சாமி கோயம்புத்தூரில் தனது சுற்றுப்பயணத்தை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார். நேற்று வால்பாறை, பல்லடம், காங்கேயம் போன்ற பகுதிகளில் சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த பகுதி SP Velumani அவர்களின் சொந்த மாவட்டம் என்பதனால் கூட்டத்தை அதிகமாக கூட்டியிருந்ததாகவும் கூறப்படுகிறது. நேற்று காந்தி சிலை சிக்னல் அருகே எடப்பாடி பிரச்சார வாகனம் சென்று கொண்டிருந்த போது திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அதிமுகவினர் 100 பேர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வாகனத்தை தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற கோஷத்தோடு அவர்கள் அதிமுக கொடியோடு எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வாகனம் தடுத்து நிறுத்தப்பட்டது. சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமிக்கு பாதுகாப்பு கொடுத்த காவல்துறையினர் அவர்களை சமாதானம் பேசி அப்புறப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் கால் மணி நேரம் அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. இது முதல் நிகழ்வு இல்லை. இதற்கு முன்பாக கூட 3 இடங்களில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார வாகனம் அதிமுகவினரால் மறிக்கப்பட்டது. காரணம், ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என தொடர்ச்சியாக ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி போன்ற பகுதிகளில் இதே போன்ற நிகழ்வுகள் அரங்கேற்றப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி தனக்குத்தான் செல்வாக்கு இருப்பது போன்று காட்டிக்கொண்டாலும் கூட ஒருங்கிணைந்த அதிமுகவை அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் விரும்புகிறார்கள். ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க எடப்பாடி பழனிச்சாமி தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார். அதற்கு காரணம், அதிமுகவில் செல்வி ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு பிறகு தான் தான் தலைவர், என்னை எதிர்த்து யாரும் அரசியல் செய்யக்கூடாது, நான் சொல்வதை தான் அனைவரும் கேட்க வேண்டும் என்ற மனநிலையில் இருக்கிறார். எனவேதான் கருத்து தெரிவிப்பதற்கு கூட கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த நிகழ்வு செங்கோட்டையனுக்கு சமீபத்தில் ஏற்பட்டது. மேலும் பாஜகவின் தலைமை அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து நெருக்கம் கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே டெல்லி சென்று மத்திய அமைச்சர்களை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையனுக்கு சாதகமாக அங்கு எதுவும் நடைபெறவில்லை என்றாலும் கூட அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையோடு செங்கோட்டையன் திரும்பி வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாஜகவின் மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அவர் amithshaவோடு பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு மற்ற செய்திகள் வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்களை தொடர்ந்து OPS, TTV தினகரனும் டெல்லிக்கு அழைக்கப்பட உள்ளார்கள். ஒருங்கிணைந்த அதிமுக என்பது அதிமுகவிற்கு பலத்தை ஏற்படுத்தும். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அதனை தொடர்ந்து மறுத்து வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை மீறி அதிமுகவில் எதுவும் செய்ய முடியாத நிலைதான் இருக்கிறது. ஏற்கனவே OPSஐ வைத்து அதிமுகவை உடைக்க நினைத்தோம், அது சிறிதும் நடைபெறவில்லை. அதன் பின்பு செங்கோட்டையனை வைத்து தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறோம். செங்கோட்டையனுக்கும் பெரிய ஆதரவு இல்லை. இதுவரையிலும் செங்கோட்டையனை தினசரி 1000 தொண்டர்கள் சந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. வரக்கூடிய தொண்டர்கள் அனைவருமே OPS மற்றும் ttv தினகரனின் ஆதரவாளர்களாகத்தான் இருக்கிறார்களே தவிர செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் என்று ஒரு சிலர் மட்டுமே வருகிறார்கள்.
அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் யாரும் வரவில்லை. மேலும் செங்கோட்டையனை ஆதரித்த ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரையும் அவரையும் பணம் கொடுத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தி விட்டார். மேலும் செங்கோட்டையனின் முக்கிய தளபதியும் எடப்பாடி பழனிசாமியோடு சென்று விட்டார் என்று கூறப்படுகிறது. தற்பொழுது செங்கோட்டையனை ஆதரிக்கக்கூடிய மிக மூத்த தலைவர்களோ பெரிய தலைவர்களோ யாரும் இல்லை. அதிமுகவிலிருந்து ஏற்கனவே வெளியேற்றப்பட்டவர்கள் மட்டுமே இப்பொழுது செங்கோட்டையனுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார்கள். இதை வைத்து அதிமுகவை எதுவும் செய்ய முடியாது. மகாராஷ்டிராவில் சிவசேனா கட்சியை உடைக்கும் பொழுது சிண்டேவை பயன்படுத்தி எப்படி ஒரு மிகப்பெரிய பிளவை ஏற்படுத்தினார்களோ அதே போன்ற ஒரு பிளவை இங்கு ஏற்படுத்த நினைத்தார்கள். ஆனால் அது நிகழவில்லை. இதே போன்றுதான் தேசியவாத காங்கிரஸ் கட்சிக்கும் நிகழ்ந்தது. ஆனால் தமிழகத்தில் அதுபோன்று நடைபெற எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி லாவகமாக அதிமுகவை கைப்பற்றி விட்டார். இனிமேல் எடப்பாடி பழனிசாமி சொல்வதுதான் சட்டம். எடப்பாடி பழனிசாமியை மீறி அதிமுகவில் எதுவும் நடைபெறாது என்ற மனநிலையில் தான் இருந்து வருகிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமியால் தேர்தல் வெற்றிகளை கொடுக்க முடியவில்லை. 2016ஆம் ஆண்டிலிருந்து அதிமுக தொடர் தோல்விகளைத்தான் சந்தித்து வருகிறது. வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கு அனுகூலமாக இருக்கும். இல்லையேல் அதிமுக என்ற கட்சியை கரைந்துவிடும். அந்த இடத்தை தமிழக வெற்றிக் கழகம் பிடிக்கும் என அனைவரும் கூறி வருகிறார்கள். நன்றி.